இரண்டாவது மனைவியாகவும் மூணாவது மனைவியாகவும் ஆன முன்னணி நடிகைகளை பற்றி இந்த வீடியோவில் பார்ப்போம். முதலாவதாக நடிகர் ஜெமினி கணேசன் முதல் மனைவி அலமேலு, இரண்டாவது மனைவி தான் நடிகை சாவித்ரி. நடிகர் ரவிச்சந்திரன் முதல் மனைவி விமலா, ரெண்டாவது மனைவி தான் நடிகை ஷீலா. டாக்டர் சமன்லால் வாலி முதல் மனைவி ரூபி, ரெண்டாவது மனைவி தான் நடிகை வைஜெயந்தி மாலா. நடிகர் விஜயகுமார் முதல் மனைவி முத்துக்கண்ணு, ரெண்டாவது மனைவி தான் நடிகை மஞ்சுளா.
நடிகர் கிருஷ்ணாவோட முதல் மனைவி இந்திராதேவி, இரண்டாவது மனைவி தான் நடிகை விஜய் நிர்மலா. நடிகர் தர்மேந்திராவோட முதல் மனைவி பிரகாஷ் கவுர், ரெண்டாவது மனைவி தான் நடிகை ஹேமா மாலினி. ஃபிலிம் ப்ரொடியூசர் போனி கபூர் முதல் மனைவி மோனா கபூர், ரெண்டாவது மனைவி தான் நடிகை ஸ்ரீதேவி. ஃபிலிம் ப்ரொடியூசர் ஸ்ரீகாந்த் முதல் மனைவி சந்திரா, ரெண்டாவது மனைவி தான் நடிகை ஜெயபிரதா. டைரக்டர் பாலு மகேந்திராவோட முதல் மனைவி அகிலேஸ்வரி, ரெண்டாவது மனைவி தான் நடிகை சோபா. டைரக்டர் பாக்யராஜோட முதல் மனைவி பிரவீனா, ரெண்டாவது மனைவி தான் நடிகை பூர்ணிமா. நடிகர் நாகார்ஜுனாவோட முதல் மனைவி லக்ஷ்மி டகுபாட்டி, ரெண்டாவது மனைவி தான் நடிகை அமலா. தொழிலதிபர் நிக்கோலை சச்தேவ் முதல் மனைவி கவிதா, ரெண்டாவது மனைவி தான் நடிகை வரலட்சுமி. நடிகை சித்தார்த் முதல் மனைவி மேக்னா நாராயண், ரெண்டாவது மனைவி தான் நடிகை அதிதி ராவ். நடிகர் கமலஹாசன் முதல் மனைவி வாணி கணபதி, ரெண்டாவது மனைவி தான் நடிகை சரிகா. பிளேபேக் சிங்கர் கிஷோர்குமார் முதல் மனைவி ரூமா, ரெண்டாவது மனைவி தான் நடிகை மதுபாலா.
தொழிலதிபர் அனில் தண்டானி முதல் மனைவி நட்டாஷா, ரெண்டாவது மனைவி தான் நடிகை ரவீனா டாண்டன். தொழிலதிபர் ஜே மேத்தா முதல் மனைவி சுஜாதா, ரெண்டாவது மனைவி தான் நடிகை ஜூஹி சாவ்லா.
தொழிலதிபர் ராஜ் குந்த்ரா முதல் மனைவி கவிதா, ரெண்டாவது மனைவி தான் நடிகை ஷில்பா ஷெட்டி.
நடிகர் ராஜ் பார்பர் முதல் மனைவி நதீரா, ரெண்டாவது மனைவி தான் நடிகை ஸ்மிதா பாட்டில். ஃபிலிம் ப்ரொடியூசர் ஆதித்யா சோப்ரா முதல் மனைவி பாயல், ரெண்டாவது மனைவி தான் நடிகை ராணி முகர்ஜி.
தொழிலதிபர் சித்தார்த் ராய் கபூர் முதல் மனைவி ஆர்த்தி, ரெண்டாவது மனைவி தான் நடிகை வித்யா பாலன். தொழிலதிபர் சஞ்சய் முதல் மனைவி பிரியா சச்தேவ், ரெண்டாவது மனைவி தான் நடிகை கரிஷ்மா கபூர். நடிகர் சைஃப் அலிகான் முதல் மனைவி நடிகை அமிர்தா சிங், ரெண்டாவது மனைவி நடிகை கரீனா கபூர். தொழிலதிபர் வேலாயுதம் முதல் மனைவி சாரதா, ரெண்டாவது மனைவி விலாசினி, மூணாவது மனைவி தான் நடிகை KR Vijaya.
Playback singer Kishore Kumar முதல் மனைவி லீனா, ரெண்டாவது மனைவி நடிகை மதுபாலா, மூணாவது மனைவி தான் நடிகை யோகிதா பாலி. டைரக்டர் பாலு மகேந்திரா முதல் மனைவி அகிலேஸ்வரி, ரெண்டாவது மனைவி நடிகை சோபா, மூணாவது மனைவி தான் நடிகை மௌனிகா. நடிகர் டைகர் பிரபாகர் முதல் மனைவி அல்ஃபோன்ஸ் மேரி, ரெண்டாவது மனைவி நடிகை ஜெயமாலா, மூணாவது மனைவி தான் நடிகை அஞ்சு. நடிகர் கரண் சிங் குரோவர் முதல் மனைவி ஸ்ரத்தா, ரெண்டாவது மனைவி ஜெனிஃபர் வின்சென்ட், மூணாவது மனைவி தான் நடிகை பிபாஷா பாசு.